விகிதம் அண்ட் விகிதாச்சாரம் அந்த சாப்டர் பார்க்க இருக்கோம். இந்த கொஸ்டின் அடிக்கடி இதை இந்த இது மாதிரி மாடல்ல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்காங்க. ஏழு ஈஸ்ட் அஞ்சு என்ற விகிதத்தில் எந்த எண்ணை கூட்ட அந்த விகிதம் ஏழு ஈஸ்ட் பதினொன்னாக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஆப்ஷன் விடை வந்து நாலு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்துருச்சுனாவே ஏ ஈஸ்ட் பி, ஏ ஏழுக்கு வந்து ஏக்கு வந்து ஏழு, பிக்கு வந்து பதினஞ்சு. அந்த எண் நமக்கு தெரியாத எண்ணுக்கு வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துக்குவோம். ஓகேவா? இது மாதிரி வந்துச்சுனாவே ஏழு இந்த ஏ பை பின்னு கொடுத்துக்குவோம். ஓகேவா? இப்ப ஏனுடைய வேல்யூ ஏ ஏழா, இதை கூட எக்ஸ் வச்சு கூட்டிக்குவோம். பை இந்த பதினஞ்சு கீழே பின்னுடைய வேல்யூ பதினஞ்சா, அது கூட எக்ஸ் வச்சு கூட்டிக்குவோம். இது கூட எக்ஸ் எக்ஸ் வச்சு கூட்டிட்டோம். அப்படி கூட்டினா அந்த எண்ணுன்னு போட்டோம்னா அந்த எண்ணு தான். கூட்டினா என்ன மாதிரிதான் ஏழு is to பதினொன்னு, அது அப்படியே ஏழு பை பதினொன்னா போட்டோம். இது மாதிரி வந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பர் மேல போயிடும், மேல இருக்கிற நம்பர் கீழே வந்துடும். இதுதான் ஃபர்ஸ்ட் போடணும் இந்த நம்பர். இப்ப பதினொன்னு வெளியே கொண்டு வந்துட்டோம். இங்க இருக்கிற நம்பரை பிராக்கெட் போட்டு ஏழு பிளஸ் எக்ஸ், இந்த ஏழு இங்க வந்துடும். ஏழு பாருங்க, இந்த பதினஞ்சு பிளஸ் எக்ஸ் இது மாதிரி போட்டுக்கணும். இதை அப்படியே பெருக்கி போட்டா பதினோரு ஏழு எழுபத்தி ஏழு, பதினோரு பதினொன்னு எக்ஸையும் பதினோரு எக்ஸு, ஏழு பாஞ்சு நூத்தி அஞ்சு, ஏழு எக்ஸ். இப்ப நம்பர் ஒரு பக்கம் கொண்டு போயிடுவோம். நூத்தி அஞ்சு மைனஸ் எழுபத்தி ஏழு, எக்ஸ் ஒரு பக்கம் வந்துட்டோம். பதினோரு எக்ஸ் மைனஸ் ஏழு, ஏழு எக்ஸ். இப்ப பதினொன்னுல ஏழு போச்சுன்னா நாலு எக்ஸ். நூத்தி அஞ்சுல இருபத்தேழு எழுபத்தி ஏழு போச்சுன்னா இருபத்தெட்டு. இப்ப எக்ஸ் is equal to இருபத்தெட்டு, இந்த நாலு கீழே வந்துடும். ஒரு நாங்க நாங்க ஏழு நாங்க இருபத்தெட்டு. இப்ப நம்பரை கண்டுபிடிச்சிட்டோம் செவன். இந்த செவன் எங்க இருக்கு? பி. ஆன்சர் வந்து பி தான் ஆன்சர். புரியுதா? இது மாதிரி தான் போடணும். இப்ப சப்போஸ் கழித்தல் கொடுத்திருந்தா இந்த இடத்துல கழித்தல் குறி போட்டுக்கணும். பெருக்கல் கொடுத்திருந்தா அப்படியே பெருக்கல் போட்டுக்கணும். ஓகேவா? ரைட்.